சொல்ல மறந்த வரிகளையெல்லாம் சொல்லாமல் சொல்லிவிட்டு போகும் ஒரு சின்ன முயற்சிதான் எதார்த்தத்துடன் கூடிய இந்த ஒரு கவிதை தொகுப்பு. இவன் க. Sendil Kumar. நிழற்கண்ணாடி. அதிகாலைச் சோம்பலை அழகாய் பார்த்து ரசித்தவன். அலம்பிய என் நீர் சொட்டும் முகத்தை அருகிலிருந்து கண்டு களித்தவன் இவன். என் முகப்பருக்களை தினமும் எண்ணி அதை நாட்காட்டியில் குறித்து வைத்து கொண்டவனும் இவன்தான். ஈரத்தலையை துவட்டும் பொழுது அந்த நீர்ச்சிதறலில் மெய்சிலிர்த்து போனவனும் இவன்தான். என் கழுத்திற்கு கீழே உள்ள மச்சத்தை கள்ளத்தனமாய் வந்து காட்டிக் கொடுத்தவனும் இவன்தான். யாருமே பார்த்திராத என் முட்டிக்கால் தழும்பை முழம் போட்டு அளந்தவனும் இவன்தான். என் நெற்றிப் பொட்டை நேராக வைத்தவனும் இவன்தான். என் கூந்தலை காதோரமாய் கொஞ்சம் கலைத்துவிடச் சொன்னவனும் இவன்தான். என் சிரிப்பை அழகாய் படம் பிடித்து காட்டியவனும் இவன்தான். என் அழுகைக்கு துணையாய் வந்து ஆறுதல் சொன்னவனும் இவன்தான். எட்டி நின்று என் வெட்கத்தை வேடிக்கை பார்த்தவனும் இவன்தான். உடை மாற்றும் அறையில் என் இடையை கடை போட்டு காட்டியவனும் இவன்தான். என் உதட்டுச் சாய சிவப்பை அழகாய் பத்திரப்படுத்தி வைத்து கொண்டவனும் இவன்தான். உறக்கத்தில் விலகிய என் ஆடைகளையும் கூடவே கொஞ்சம் உளறிய அந்த மொழிபுரியா முனகல்களையும் எனக்கே தெரியாமல் ரகசிய புத்தகத்தில் எழுதி மடித்த என் முதல் ரசிகனும் இவன்தான். இதோ 6 அடி உயர ஆணழகனாய் என் வீட்டு நிழற்கண்ணாடி.